வாழ்வோம் அழிவோம். ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மணிவாசகர், மாணிக்க வாசகர் எல்லாம் வந்து நால்வர்களை பற்றி சொல்லும்போது நாயன்மார்கள்ல ரொம்ப சிறப்பு மிக்கவர்கள். ஆற்றல் இருந்தது அவர்கள்ட்ட. பூட்டிய கதவை திறக்க வைப்பதற்கு பாடல் பாடி திறந்தார்கள். காயாக இருந்த பனை மர பழம்பழத்தை பழுக்க பழுக்க வைத்தார்கள். பெண் பனையை ஆண் பனையை பெண் பனையாய் மாற்றி காய வைக்க இல்லையா? அப்போ நடக்க முடியாத விஷயங்களை இறந்தவர்களை எழுப்புகிறார். அப்பர் வந்து பாம்பு கடிச்சு செத்து போன பையனை மீண்டும் பாடி எழுப்புகிறார். நிறைய. அப்ப இந்த அற்புதங்கள் எப்படி வருது? அவங்கள்ட்ட அந்த ஆற்றல் இருக்குது. சரி, நம்மள்ட்ட இவ்வளவு ஆற்றல் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்கார்ந்தா இருந்தாங்க. இது நம்மள்ட்ட மட்டும் இருந்தா போதும்னு போயிட்டாங்களா? பாடிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா யாருக்காவது இந்த பாட்டு கிடைக்கட்டும், யாராவது ஒரு ஆள் நாளைக்கு இந்த பாட்டை படிச்சா பொருள் உணருவாங்க. எழுதி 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 வைத்தாங்க. வள்ளலார் பார்த்தா கடைசி நாள் வரை எழுதி கொண்டிருந்தார். ரொம்ப முக்கியம். தனக்கு வரக்கூடிய தனக்கு தெரிஞ்சதெல்லாம் வெளியில கொட்டிடும். ஒரு தூசி துரும்பு கூட உள்ள பறிக்க கூடாது. அதுதான் தொண்டு. அது மட்டுமல்ல, எத்தனை பேர் இவ்வளவு தேடி வருவாங்க, அப்ப எல்லாரும் வர முடியாது, நாம கிளம்புவோம்னு சொல்லி அப்பர் ஒரு ஊரா போனார், ஞானசம்பந்தர் ஒரு ஊரா போனார், சுந்தரர் போனார். அதே மாதிரி அவ்வை பிராட்டி நிறைய எல்லாருமே வந்து பயணித்திருப்பார். ஒவ்வொரு மனிதர்களை பார்த்து அவர்களுக்கு இந்த ஞானத்தை சொல்லி தன்னிடம் இருந்த பாரத்தை இறக்கினார்கள். அது ரொம்ப முக்கியம். அதுதான் தொண்டு. நீங்க தொண்டுன உடனே காய்கறி வாங்கி கொடுக்கறது இல்லையா, அவங்களுக்கு சோறு போடுறது, அதுவும் அதுல சேரலாம், it maybe. But ஞானத்துல போகும்போது மஸ்ட் என்னன்னா எல்லாத்துலயும் உச்சமான ஒரு விஷயம் இதுதான். அப்ப அந்த தொண்டுக்கு உங்கள்கிட்ட முதல் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியாம எப்படி தொண்டு செய்ய முடியும் இல்லையா? யாராவது உங்கள்கிட்ட கேக்குறாங்க, அவங்களுக்கு நீங்க ரிப்ளை சொன்ன ஒண்ணு எனக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டுல, நான் உணர்ந்த வரை, எஸ் இல்லையா, நான் அனுபவித்த வரை, தப்பு கிடையாது. நீங்க உணர்ந்ததுன்னு சொல்லிட்டீங்கன்னா you can't. உண்மையாக இருந்தால் அது உங்களுக்கு பிரயோஜனம், பொய்யா இருந்தால் அது உங்களுக்கு தப்பு. என்னைக்குமே உண்மையை தான் நம்ம வெளிப்படுத்தணும். அடுத்தவர்களுக்கு பொய் சொல்லவே கூடாது. Never tell lie. முடிந்த அளவு உண்மை சொல்லுங்கள். முடியவில்லை என்றால் சுவிட்ச் ஆஃப் வைத்து வாயை பொத்தி தமிழ்.
வாயை பொத்திட்டு கம்முனு இரு. அதான் சிறந்த மருந்து, சிறந்த பயிற்சி. இப்ப இன்றைய ஞான சிந்தனையில் நாம் எடுத்துக்கொள்வது சும்மா இரு. இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பே சும்மா இரு, பேசாத. நிறைய பேர் சொல்லுவாங்க கம்முனு கிட. நீங்க மனோரமா ஒரு படத்துல பேசுவாங்க, அவ பேசுவா கம்முனு கிட்ட கம்முனு கிட்ட. கேட்கறது காமெடியா இருக்கும், மிகப்பெரிய விஷயம். ஒரு ஆள் பேசும்போது குறுக்க பேசக்கூடாது, அவர்கள் எண்ணத்தை தடை பண்ணக்கூடாது, தெரியாம நாம எதுவும் உளறி வைக்க கூடாது. இந்த சும்மா இருப்பதுன்னா சும்மா இருப்பது, நான் சும்மாவே இருக்கேன்னு வேலை வெட்டி இல்லாம வீட்டுல தின்னு தின்னுட்டு படுத்து தூங்கக்கூடிய லேசினஸ், சோம்பேறித்தனம் அல்ல சும்மா இருப்பது. சும்மா இருப்பது ஒரு மிகப்பெரிய கலை. சும்மா இருப்பதெல்லாம் யாமொன்றும் அறியேன் பரா இல்லையா? ஞானிகள் வாக்கு. நான் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டா சும்மாவா இருந்தார், பாடிக்கிட்டே இருந்தார். தாயுமானவர் சும்மாவா இருந்தார்? எவ்வளவு பாடி வச்சிருக்கார். அவரும் எவ்வளவு இடங்கள்ல போய் எவ்வளவு அதிசயங்கள் பண்ணி இருக்கிறார். நிறைய இந்த சும்மா இருக்கணும்னு நிறைய பேருக்கு ஆஹா சூப்பர்டா, ஞானத்துல போனா சும்மா இருக்கலாம், வேலை வெட்டியே இல்லாம இருக்கலாம். நிறைய பேர் அப்படிதான் என்ன பண்றாங்க, போய் மடங்கள்ல போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அவன் சோட்டை போடுவான், அப்புறம் ஏதாவது பாடம் சொன்னா பாடி இருப்பான். எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? நீ உன் பசிக்கு சோறு போடுறான், அதுக்காக அதுக்கு ஒரு பாட்டு பாடு, தப்பு இல்லை. மற்றவர்களுக்கும் போய் சொல்லு, நீ அறிந்து வைத்திருப்பதை சொல், உண்மையாக இருந்தா. ஒரு ஸ்டேட்ல ஒண்ணுமே என்கிட்ட இல்லைன்னு சொல்ற மாதிரி இருந்தாதான் நீ இறக்குற நேரம், இறக்க தகுதியான நேரம், எலிஜிபிள் டைம் டு டெத், இறப்பதற்கு தகுதியான நேரம் எது? நான் எந்த பாரமும் அற்று இருக்கும் நேரம், மனதுல எந்த எதிர்பார்ப்பும் அற்று இருக்கும் நேரம். அப்ப இருக்கிறது எல்லாம் என்ன பண்ணிருந்தான், டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையும் இறக்கி வச்சோம், அன்லோட் பண்ணுங்க இல்லையா? லோடிங் பண்ணாதீங்க, லோடிங் பண்ணணும் ஒரு ஸ்டேட்ல. அதான் இளமை உங்களுக்கு ஆரம்ப காலம். ஞானத்தை தெரிவதற்கு ஒரு ஆரம்பம் இருக்கிறது. ஆரம்பம் இல்லாமல் அந்தம் இல்லை. அந்த ஆரம்பம் எது? நமக்கு ஒரு குருவை தேடுவது.